நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். இங்கே பார்த்தா பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று நடந்துருச்சு அப்படி தாங்க சொல்லணும். அழகருக்கு ஆப்போசிட்டாக வந்து நம்ம ஆண்டாலே நிப்பாட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தர்மலிங்கத்தை வந்து ஆதி வந்து வெளுத்து வாங்க போகிறாரு. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து நம்ம அழகர் இருக்கார்ல, அவர் வந்து கையில் வந்து அருவாவோடு வராங்க. அதை பார்த்தோன்னே ஆண்டாள் விறுவிறுன்னு போகிறாரு. உள்ளேருந்து ஆண்டாளும் கையில் வந்து அருவாளோடு வந்துட்டாங்க. அதை பார்த்தோன்னையும் என்ன அருவாளோட வரையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அழகர் வந்து கேட்காங்க. ஆமாம், நீயே அருவாளோட வரும்போது நான் அருவாளோட வர மாட்டேனா, இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்ச காலை வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி லூசுத்தனமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நான் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாட்டி வந்து ஒரு இளநீ தூக்கி போடுறாங்க. பார்த்தா ஒரு இளநியை வெட்டி அவங்க வரல குடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. அதை பார்த்தவொடனே ஆண்டாளுக்கு வந்து பல்பு வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா அவங்க இளநீ வெட்டி எடுத்து வந்தால் நம்ம வந்து இப்படி வந்து வீராப்பா பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு திருப்பி வந்து ஆண்டாள் வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அடுத்து போய் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஆண்டாள் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் தான் நியூஸ் வந்திருக்கு. திருப்பி வந்து எலெக்ஷனை வந்து அறிவிச்சிருக்காங்க. எலெக்ஷன் டேட்டெல்லாம் அறிவித்த மாதிரி தான் காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்பா மறுபடியும் வந்து எலெக்ஷன் டேட்டு விட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு முதலே தெரியும், ஆனால் நான் தான் நிற்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, பேர் கொடுத்துருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா அதை போய் வந்து நான் வந்து வாபஸ் வாங்கலாம்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்குப்பா ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைம்மா ஆல்ரெடி வந்து மாப்பிள்ளை வந்து என் மேலேயும் உன் மேலேயும் கோபத்தில் இருக்கார், இதில் போய் நான் போய் எலெக்ஷனில் நின்று நான் ஏதாவது ஜெயிச்சு புட்டேன்னு வைமே, பிறகு மாப்பிள்ளைக்கு வந்து உன் மேலே கோபமாயிரும், பிறகு உன் கூட சேர்ந்து வாழ மாட்டாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா இதுக்காக போய் நீங்கள் வந்து வாபஸ் வாங்க போகிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஒழுங்காக எலெக்ஷன் நில்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைத்தா வேண்டாம்த்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா நம்ம நின்னாதான் இந்த ஊரில் வந்து நம்மளோட பவர் என்னது எல்லாமே அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரித்தா நீ சொல்கிறதால நிற்கிறேன், ஆனால் நான் ஒரு மாற்றம் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்றீங்க, என்னப்பா செய்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இந்த எலெக்ஷனில் வந்து நான் நிற்கலாமா, எனக்கு பதில் வந்து நீ தான் நிற்க போகிற சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா எதுக்குப்பா நான்லாம் நிற்கலை, பேசாமல் நீங்களே நில்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைத்தா நீயா அவனான்னு பார்த்துருவோம், நீ நின்று ஜெயிச்சாதான் இந்த ஊரில் உனக்குன்னு ஒரு மரியாதை மதிப்பு வரும், எனக்கும் காலம் ஆகிப்போச்சுல, இனிமேல் வந்து நீ நில்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா உன்னோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக நான் எலெக்ஷனில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து முடிவெடுத்துடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா வெளியில் வந்து உங்கள் ஓட்டு சுற்றி இழுக்கு, உங்கள் ஓட்டு சுற்றி இழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. என்னடா வெளியில் சத்தமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கமும் ஆண்டாளும் வெளியில் வந்து பார்க்காங்க. பார்த்தா அழகருக்கு சப்போர்ட்டாக வந்து பாட்டியும் பவித்ராவும் கத்திக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஓட்டு சுற்றி இழுக்கு சுற்றி இழுக்குன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி அவங்க கூட சேர்ந்து அந்த பக்கம் ஜால்ரா தட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்கிறாங்க. அக்கா எந்த சைடு வந்து நீதி நேர்மை நியாயமெல்லாம் இருக்கோ அந்த சைடு தான் நாங்கள் சேருவோம், நீ வேணா நம்பாம இரு. அது எப்படி தான் தெரில, சின்ன வயசில் வந்து அப்பா சொல்கிற கதையை கேட்டு நம்ம சரின்னு சரின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் 7 வயசாயிடுச்சு, இன்னும் அவர் சொல்கிறத சொல்லிட்டு தலையாட்டிக்கிட்டே இருக்கியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாருடி, கூடிய சீக்கிரம் வந்து அப்பா வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடி நான் நிரூபிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் கூடிய சீக்கிரம் உனக்கே உண்மை தெரிய தாண்டி போகுது, அப்போ நீயே ஃபீல் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாப்பண்டா யார் ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் ஆயிடுது. அப்போ வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அப்பா சரிப்பா நீங்கள் சொன்னப்போ கூட நான் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, எலெக்ஷனில் வந்து நான் நிற்கலை பேர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு, இப்போ சொல்கிறப்பா இவனுக்கு எதுக்கு நான் தான் நிற்க போகிறேன், இவன் இந்த எலெக்ஷனில் தோக்க வச்சு இந்த ஊரை விட்டு துண்டை காணும் துணியை காணும் சொல்லிட்டு ஓட வைக்கலை, நான் ஆண்டாள் கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லுமா, நான் உனக்கு இருக்கேன், நான் சொன்னால் இந்த ஊரில் எல்லாமே உனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, எனக்கு விழுகிற ஓட்டெல்லாம் உனக்கு நான் விழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம இவர் தர்மலிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. டேய் உங்களுக்கு ஓட்டே யாரா போட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான பாட்டி, அவங்க அப்பா நின்னாலே வந்து ஓட்டு விழுகாது, இவன் நிற்க போகிறா, இவ ஓட்டை அவள் ஒருத்திக்கு மட்டும் அவளே மாற்றி மாற்றி போட்டுக்கிற வேண்டியதான், அவங்க அப்பன் ஓட்டு ஒன்று, ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி 2 ஓட்டு போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பாப்போம்டா இந்த எலெக்ஷனில் வந்து யார் ஜெயிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கத்துக்கு வந்து நம்ம தோற்றுருமா ஜெயிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயம் வர ஆரம்பிச்சிருது. வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே கால் பண்ணி ஏய் எனக்கு ஓட்டு போட்டுருங்கயா, எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கய்யா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாட்டையுமே கெஞ்சி கதற ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடி வந்து அழகர் வந்து நின்றுட்டு இருக்காரு. யோ மாமா என்னையா வெளியில் வந்து வாய்ஸ் அவுடால் வந்து ஓவராக பேசிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கியா, தோத்துருவோன்னு பயம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் நான் எதுக்குடா தோக்க போகிறேன், இந்த எலெக்ஷனில் என் மகளை நிப்பாட்டி வச்சு நான் தாண்டா ஜெயிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நிப்பாட்டி வை நிப்பாட்டி வை பாரு, இந்த ஊரில் இருக்கிறது 5000 ஓட்டு, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் 5 ஓட்டு கூட விழுகாது, நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் உன்னை யார் இந்த வீட்டுக்குள்ளே விட்டது, ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க. யோ உங்ககிட்ட ஒன்று சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன், எப்படி பார்த்தாலும் உன் மகக்கிட்ட உன்னை பற்றி சொன்னால் அவள் நம்பவே மாட்டாள், அவளுக்கு சொந்த புத்தியும் கிடையாது சுய புத்தியும் கிடையாது, ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து அவளாக வந்து உன்னை புரிஞ்சுக்கிருவா, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு, அதுக்கடுத்து உன்னையவே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாளா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அழகர் சொல்லிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.